சமூகத்துக்கான கோரிக்கை அப்படின்னு வந்து இப்போ சமூக மக்களாக வந்து இதை வந்து முன்னெடுத்திருக்கிறீங்க. ஸோ இது வந்து ஒரு அரசியல் தலைமைகளோட பின்புலமாக இருந்து உண்ணாவிரத போராட்டம் முடிந்ததுக்கு பிறகு இருக்கக்கூடிய இங்கே மத்தியில் ஆளக்கூடிய முக்கிய நபர்கள் எதுவும் சந்திப்பது எதுவும் திட்டம் எதுவும் இருக்கா?
பிரச்சனை எதுவும் இல்லை. அவங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் கோரிக்கை வந்து கடிதம் மூலியமாக தெரியப்படுத்துகிறோம்.
நாளை உண்ணாவிரத போராட்டத்தில் எந்த மாதிரியான நிபந்தனைகள் எல்லாம் காவல்துறை தரப்புலேருந்து கொடுக்குறாங்க? நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டமானது யாரோட தலைமையில் எதுவும் நடைபெறுதா?
இல்லை, யார் யார் கலந்துக்கிறாங்க எல்லாருமே தலைமை தான். இதில் யாரும் தனி ஒரு தலைமை கிடையாது.
வரைக்கும் கடந்து நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட வரைமுறை கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ நேரம் அப்படின்னு ஒதுக்கியிருப்பாங்க.
காவல்துறை
அந்த மாதிரி எந்த மாதிரியான விதிமுறைகள்?
அதாவது விதிமுறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது காவல்துறை காலையில் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வந்து பாதுகாப்பாக எங்கே தங்கி இருக்குமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் விட்டாங்க.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. மூவேந்தர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நாளை 17ஆம் தேதி டெல்லி ஜந்தர் மந்தரில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டமானது தமிழகம் தழுவிய அளவில் மக்கள் பெருந்திரளாக இங்கே டெல்லி ஜந்தர் மந்தரில் வந்து மக்கள் வந்து கூடியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் டெல்லியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகளும் மும்பை வாழ் தேவேந்திரர்களும் இன்னும் நிறைய பகுதியிலிருந்து மக்கள் வந்து வந்திருக்காங்க. இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தி எந்த பகுதியிலலாம் வந்திருக்காங்க அப்படின்னு இங்கே டெல்லியில் இருக்கக்கூடிய டெல்லி வாழ் தேவேந்திர குல வேளாளர் சங்கத்தோட தலைவர்கிட்ட தான் கேட்க போகிறோம். ஐயா வணக்கம். நாளைக்கு வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் எவ்வளோ பேர் கலந்துக்கிறதா இருக்காங்க?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது பட்டியல் உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழகத்திலிருந்து ஒரு 200 பேருக்கு மேலே வந்திருக்காங்க. பாம்பேயிலிருந்து ஒரு 50 பேருக்கு பக்கமாக வந்திருக்காங்க. டெல்லியில் குறைஞ்சது ஒரு 200 to 300 பேர் கலந்துக்குவாங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதாவது எங்கள் மக்களின் நீண்ட கால கோரிக்கையானது கனவானது பட்டியல் வெளியேற்றம். அதுக்கு காரணம் என்னென்னா, எஸ்சி பட்டியலில் சேர்ந்த காரணத்தினால் நமக்கு வந்து பிஸ்னஸ் ரீதியாகவும் மற்ற நாகரிகம் எதுலேயுமே நமக்கு வந்து தமிழ்நாடாக இருக்கட்டும் மற்ற இடத்துல எஸ்சி பட்டியலில் இருக்கிறது விருப்பம் இல்லை. காரணம், நாம் ஆண்ட பரம்பரை, அதாவது சேர சோழ பாண்டியன் வம்சத்தில் வந்த பரம்பரையினால் எங்களுக்கு அதில் இருக்க விருப்பம் இல்லை. இந்தியாவுக்குள்ளே இருக்கிற எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் எஸ்சி பட்டியலில் போகிறதுக்கு தான் விரும்புகிறாங்க. இந்தியாவுக்குள்ளேயே மொத மொத பட்டியலிருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிறது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டும்தான். காரணம் என்னன்னாக்கா, தன்னுடைய கை கால் உழைப்பினால் எங்களால் வாழ்வாதாரத்தை தேடிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையில் வந்து எங்கள் மக்கள் அனைவரும் ஒன்றா சேர்ந்து இந்த பட்டியல் உண்ணாவிரத பட்டியல் வெளியேற்றதை உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்து நாம் மத்திய மாநில அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். எங்கள் வேண்டுகோள் தான் இது.
ம்.
இதில் அரசியலோ மற்றது எந்த சம்மந்தமாகவோ எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ம்.
நாங்கள் இது வந்து மத்திய மாநில அரசினுடைய ஆதரவு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தரும், எங்களை பட்டியலிருந்து வெளியேற்றம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு முழு நம்பிக்கையாக இருக்குது.
ம்.
அதனால் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அடையாள உண்ணாவிரத போராட்டமாக ஜந்தர் மந்தரில் நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக சட்ட ஒழுங்குப்படி நாங்கள் முடித்து கொடுப்போம் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை.
ம். ம். நாளை உண்ணாவிரத போராட்டத்தில் எந்த மாதிரியான நிபந்தனைகள் எல்லாம் காவல்துறை தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க?
அதாவது காவல்துறை சம்பந்தமாக
ஏன்னா இப்போ ஒவ்வொரு பகுதியிலும் போராட்டம் அப்படின்னா இந்தந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போ நான் மாநிலம் கடந்து நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட வரைமுறை கொடுத்துருப்பாங்க, இவ்வளோ நேரம் அப்படின்னு ஒதுக்கியிருப்பாங்க.
காவல்துறை
அந்த மாதிரி எந்த மாதிரியான விதிமுறைகள் இருக்கு?
அதாவது விதிமுறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது காவல்துறை காலையில் ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வந்து பாதுகாப்பாக எங்கே தங்கி இருக்குமோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் விட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு காவல்துறைக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். அதே சமயத்தில் வந்து காவல்துறையானது என்ன சட்டத்திட்டங்கள் அப்படின்னா எந்த கூச்சலும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு இதுவும் அதாவது கலவரங்கள் மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய கண்டிஷன்.
ம்.
அண்டர்டேக்கிங் லெட்டர் எழுதிக்கிட்டு தான் பர்மிஷன் கொடுத்தாங்க.
ம்.
அதே சமயத்தில் வந்து நாளைக்கு 10 மணி டு 1 மணி வரலும் தான் டைம் ஒதுக்கியிருக்காங்க ஜந்தர் மந்தர் பகுதியில்.
ம். ம்.
கேட்டுக்கு வெளியில் எந்த ஆர்ப்பாட்டங்களும் இருக்கக்கூடாது. அந்த ஜந்தர் மந்தரில் ஒரு குறிப்பிட்ட ஏரியா வந்து ஒதுக்கியிருக்காங்க ரெண்டு பக்கமும்.
ம்.
அதுக்குள்ளே தான் நாம் அந்த போராட்டத்தை நடத்தி முடிக்கணும். உண்ணாவிரத போராட்டங்கிறது அமைதியாக, அதாவது ஒரு போராட்டம்னு பேர் தானே ஒழிஞ்சு அதில் எதுவும் ஒரு கலவரங்கள், ஒரு சத்தம் கூச்சல் பெரிய அளவில் எதுவும் ஆகாது.
ம்.
மாநில மத்திய அரசுக்கிட்ட வந்து வேண்டுகோள் தான் வைக்கிறோமா ஒழிஞ்சு மற்றபடி அரசியல் தாக்குதல் சம்மந்தமாக எதுவும் அதில் பேச போகிறதில்ல.
ம். ம்.
பேசக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
ம். ம். இப்போ இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் இந்த பட்டியல் வெளியிட சம்மந்தமான கருத்துக்கள் எதுவும் பதிவிட இருக்குதா? அதாவது ஒலிபெருக்கி வச்சு எதுவும் பதிவிடுறதுக்கு எதுவும் அனுமதி கொடுத்துருக்காங்களா?
அனுமதி கொடுத்துருக்காங்க. அதே கோரிக்கை சொல்லலாம், ஒளிப்பதிவுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க.
தங்களோட கோரிக்கை. ம். ம்.
அதே சமயத்தில் டென்ட்டு பேனர் வைக்கிறதுக்கு அனுமதி, கொடிகள் வச்சுக்கலாம்.
ம். ம். தமிழகத்திலேருந்து மக்கள் வந்து இந்த டெல்லிக்கு வரும்போது, புது டெல்லிக்கு வரும்போது கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டில் தான் வந்து இந்த அனுமதியெல்லாம் வாங்கியிருப்பீங்க. வாங்கி எல்லாமே இது பண்ணியிருப்பாங்க. இப்போ அங்கேருந்து வரக்கூடியவங்க கட்சி இயக்கம் சார்ந்து எதுவும் வராங்களா, இல்லை சமூகமாக வந்து கலந்துக்காங்க?
கட்சி இயக்கத்தில் இருக்கிறவங்க வர்றாங்க, ஆனால் சமூக நீதியாக வர்றாங்க, சமூக பண்பாடு அந்த ஒற்றுமையோடு வர்றாங்க.
ம். சமூகமாக, சமூகத்தில் ஒருவராக. ம்.
கட்சி பேசக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
ஆ.
பல பேர் பல வித கட்சியில் இருப்பாங்க, ஒவ்வொருத்தருனுடைய அவங்க கருத்து வெவ்வேறு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதனால் அரசியல் சார்ந்த அரசியல் சம்பந்தமாக எதுவுமே இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய ஃபஸ்ட்டு முத்தா.
ம்.
எங்களுக்கு வந்து எங்கள் மக்கள் வந்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியில் வரணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை கவர்மெண்ட்டுக்கிட்ட.
ம். ம். நாளைக்கு உண்ணாவிரத போராட்டம் முடிந்ததுக்கு பிறகு இருக்கக்கூடிய இங்கே மத்தியில் ஆளக்கூடிய முக்கிய நபர்கள் எதுவும் சந்திப்பது எதுவும் திட்டம் எதுவும் இருக்கா?
பிரச்சனை எதுவும் இல்லை. அவங்களுக்கு வந்து நாங்கள் எங்கள் கோரிக்கையை வந்து கடிதம் மூலியமாக தெரியப்படுத்துறதுக்கு வந்து அவங்க போலீஸே வந்து ரிசீவிங் வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதாவது ஹோம் மினிஸ்டர்கிட்டையும் பிரைம் மினிஸ்டர்கிட்ட அப்புறம் ஹெச்ஆர்டி மினிஸ்டர்கிட்ட 3 பேர்த்துக்கிட்டையும் எங்கள் கோரிக்கை வந்து லெட்டர் மூலம் தெரியப்படுத்துகிறோம் விண்ணப்பமாக.
ம். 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 ம்.
அதை வந்து ரிசீவிங் வாங்கி தர்றேன், அப்புறம் மேற்கொண்டு நீங்கள் போய் சந்தித்து பேசிக்கிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். இப்போ காலையில் ஒரு நேர்காணல் கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இந்த பட்டியல் வெளியேற்ற கோர உண்ணாவிரத போராட்டமானது வந்து டெல்லியில் வந்து இப்போ வந்து தொடங்கியிருக்கோம், இது வந்து முடிவு கிடையாது, அடுத்தடுத்து வந்து இந்த கோரிக்கை வந்து மீண்டும் வந்து தமிழக அரசு வந்து முற்றுகையிட்டு ஒரு கவன ஈர்ப்பு ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து நடத்துகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இது எதன் அடிப்படையில் அடுத்தடுத்து தொடங்குறதா இருக்குங்க?
கண்டிப்பாக வந்து அது நமக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் கிடைக்க வரலும் போராட்டம் செய்யலாங்கிறது தான் மக்களினுடைய ஒவ்வொருத்தருனுடைய மனசுலையும் இருக்கக்கூடிய கருத்து.
ம். ம்.
காரணம் என்னன்னாக்கா, மத்திய மாநிலத்திலிருந்து பாஸ் பண்ணி மத்தியத்துக்கு அனுப்புனாங்களா, அங்கே அப்ரூவல் பண்ணி நம்மளை வெளியில் ஏற்றிட்டாங்கன்னா நமக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் ஏதாவது பட்டியல் எதுலேயும் ஒன்று சேர்த்துவாங்க, அதில் நமக்கு பர்சன்டேஜ் கொடுத்தாகணும்.
ம். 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 ம்.
அதை வந்து மக்கள் தொகை அடிப்படையில் கொடுக்குறாங்களா, ஒவ்வொரு மக்கள் தொகையை ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் என்ன பர்சன்டேஜ் இருக்குது அதுபடி அந்த அடிப்படையில் நமக்கு ஓபிசியில் சேர்த்துனாலும் சரி, எம்பிசியில் சேர்த்துனாலும் எதில் சேர்த்துனாலும் ஓகே, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ம்.
அதனால் வந்து உண்ணாவிரத போராட்டங்கிறது நாம் வேண்டுகோளாக தான் வைக்கிறோம்.
ம்.
நம்மளுடைய கருத்து இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, முதல் முறையாக செய்கிறோம்.
ம்.
அதனால் வந்து இது வெற்றிகரமாக நமக்கு வந்து முடியுங்கிறது முழு நம்பிக்கையோட, தன்னம்பிக்கையும் முழு நம்பிக்கையோடு எடுத்து தான் இதை வந்து கோரிக்கையாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
அப்புறமேல இது வந்து தமிழகம் எங்கும் எல்லா இடத்துலையும் இருக்கிற மத்திய மாநிலத்தில் இருக்கிற எல்லா மக்களும் தேவேந்திரர் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு எப்படி பர்மிஷன் கிடைச்சிதோ அதே மாதிரி நாம் வந்து பர்மிஷன் நமக்கு வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் கொடுக்குங்கிறது நம்பிக்கை.
ம். ம். ம்.
அதனால் வந்து நம்ம தேவேந்திர குழுக்குள்ள வந்து பல இயக்கங்களாக பிரிஞ்சு இருக்கிறது வந்து ஒற்றுமையாக இருந்து கேட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளை பட்டியலிருந்து வெளியில் எடுத்துருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
ம். ம். சரிங்க. இந்த சமூகத்துக்கான கோரிக்கை அப்படின்னு வந்து இப்போ சமூக மக்களாக வந்து இதை வந்து முன்னெடுத்திருக்கிறீங்க. ஸோ இது வந்து ஒரு அரசியல் தலைமைகளோட பின்புலமாக இருந்து இந்த வந்து தன்னிச்சையாக மக்களாக திரண்டு இந்த போராட்டம் பண்ணுவது வந்து இந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, அதாவது அரசியல் நீதியாக பண்ணும்பொழுது பல கட்சி பல விதமாக பேசும்.
ம்.
இது மக்களே ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு தேவேந்திரனும் இதை தான் விரும்புகிறாங்க. இப்போ 7 உட்பிரிவாக இருந்தது வந்து ஏடிஎம்கே பீரியட்லேயும் மோடி ஐயா தலைமையிலையும் நம்மளை ஒன்றா அறிவித்தாங்க, தேவேந்திர குல வேளாளர்னு அறிவித்தாங்க.
ம். ம். ம்.
அந்த அறிவிச்சவங்க அதே கவர்மெண்ட்டு இப்போ இருக்குது மத்தியத்தில், மாநிலத்தில் டிஎம்கே இருக்காங்க.
ம்.
இவங்க வந்து இவங்களா இல்லை அவங்களா நமக்கு பரிந்துரை செஞ்சாங்கன்னா நமக்கு கண்டிப்பாக வந்து இது பட்டியலிருந்து வெளியே எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது.
ம். ம்.
அவங்க வந்து அந்த எண்ணம் அவங்களுக்கு வரணும்.
ம்.
இவங்க வந்து அதாவது விவசாய குடிமக்கள், நம்ம உலகத்துக்கே சோறு அளிக்கக்கூடியவங்க. நாம் எப்படி எஸ்சி பட்டியலில் இருக்கிறது சரியில்லைல்ல, நம்ம வரலாறு அது இல்லை.
ம்.
அதனால் வந்து நமக்கு வந்து ஒரே தீர்வு வந்து நமக்கு விடுதலைங்கிறது வந்து எப்போ பட்டியலிருந்து வெளியில் எடுக்கிறாங்களோ அப்போ தான் தேவேந்திரர்களுக்கு விடுதலை.
ம். இந்த நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டமானது யாரோட தலைமையில் எதுவும் நடைபெறுதா?
இல்லை, யார் யார் கலந்துக்கிறாங்க எல்லாருமே தலைமை தான். இதில் யாரும் தனி ஒரு தலைமை கிடையாது.
ம். ம்.
இதில் பெரிய லெவலில் இருக்கிற ஆஃபீஸருங்களும் இருக்காங்க, கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களும் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. கூலி வேலை செய்கிறவங்களும் இருக்காங்க, அப்சர் லெவலில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம். ம்.
இதில் தலைமைங்கிறது எதுவுமே கிடையாது. தன்னிச்சையாக எல்லாருமே போராடுறாங்க, தன்னெழுச்சியாக.
ம். ம். அதாவது நாளை டெல்லி ஜந்தர் மந்தரில் நடக்கக்கூடிய உண்ணாவிரத போராட்டமானது இதில் கட்சி இயக்கங்கள் கடந்து சமூகமாக சமூகத்தோட இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்காக நாளைக்கு பெருந்தெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 600க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து திரள்றதாக இருக்கிறதாக வந்து தகவல் வந்து சொல்லப்பட்டிருக்குது. நாளை அதாவது இதுவரைக்கும் வந்து ஒரு கணிப்பு என்ற முறையில் தான் வந்து ஒரு 600 பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் எண்ணற்ற பேர் வந்து விமானம் மூலியமாகவும் ட்ரெயின் மூலியமாகவும் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாளைக்கு தான் டெல்லி ஜந்தர் மந்தரில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இந்த மக்கள் எவ்வளோ பெருந்திரளாக திரண்டு இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்காக இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்வார் என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை நம்மளுடைய பாண்டியர் டிவியில் மூவேந்தர் மீடியாவில் வந்து நேரலை வந்து பதிவு செய்ய முடியாது, அதில் ஒரு சின்ன இது இருக்கனால. ஆனால் நாளை பாண்டியர் டிவியில் வந்து இங்கே நடக்கக்கூடிய ஜந்தர் மந்தர், டெல்லி ஜந்தர் மந்தரில் நடக்கக்கூடிய இந்த பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத போராட்டமானது வந்து நேரலையாக வந்து ஒளிபரப்பப்படும்.